சொல்லும்போது கஷ்டமாகுது.
Hi, welcome back to Sai Sripriya channel. வீட்டில் வந்து நாங்கள் ஷியக்காய் அரைக்க போகிறோம். அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இப்போ வந்திருக்கோம். எங்கள் மதுரையில் தான் இதை வந்து ரெடி பண்ணுவாங்க. இதான் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அவங்க சொல்லுவாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்கள்.
சீக்காய் 1 கிலோ, அந்த பூந்தி கட்டை ஒரு 3/4 கிலோ. அதை கொட்டை எடுத்துட்டு நசுக்கி காய வைக்கணும். வசம்பு ஒரு 4 பீஸு, அது பேனு பொடுகு வராதுக்கு வசம்பு. இது நெல்லிக்காய் முடிக்கு நல்லது, காய வச்சுருக்கோம் வத்தல். வெந்தயம் 1/4 கிலோ, அது குளிர்ச்சி. பச்சை பயிறு குளிர்ச்சி, அது போடணும். அப்புறம் வந்து ஆவாரம் பூ எங்கள் வீட்டாண்ட செடிங்களில் இருக்குது, அது கட் பண்ணி காய வச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வெற்றி வேர் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். வெற்றி வேர் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அதேமாரி இந்த இலையெல்லாம் வந்து கீழாநெல்லி இலை, செம்பருத்தி பூ, எலுமிச்சை இலை, செம்பருத்தி இலை, இது தவணம், வேப்ப இலை, மருதாணி எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாம் போட்டு காய வச்சு அரைக்கிறோம். ரெண்டாவது அப்புறமா இந்த சாத்துக்குடி தூள், அது இன்னும் இல்லை.
ஆ, அரைக்கிறோமா? அந்த பன்னீர் ரோஜா எங்க? அவ ஆஃப் பண்ணிட்டேன். ம்.
பன்னீர் ரோஸு காய வச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து சாத்துக்குடி தூள், லெமன் தூள் எல்லாம் காய வச்சு போடணும். அது இப்போக்கி நாங்கள் அப்புறம் காய வச்சு போடுவோம். அதுவும் எல்லாம் போட வேண்டிய ஐட்டம். இப்போக்கி அது கிடைக்கல, அது சேர்த்து போடணும். எல்லாம் போட்டால் உடம்புக்கு தலை முடிக்கு ரொம்ப நல்லது.